அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சு கொடுங்களேன். எல்லாமே விரும்பி சாப்பிட்ருவாங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம வந்து சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் நான் வந்து ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேங்க. நான் வந்து முட்டை சேர்த்துருக்கேன். முட்டை சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க நீங்கள் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதோடையே ரெண்டு ஏலக்காய் மட்டும் தூள் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு ஒயிட் சுகர் சேர்த்துட்றேங்க. சேர்த்துட்டு இது மூணையும் நல்லா நம்ம வந்து ஒரு விஸ்கு வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, கொஞ்சம் நுர வர வரைக்கும். உங்கள்கிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தாலும் நீங்கள் அதை வச்சு நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுலேயே ஒரு கப் அளவுக்கும் நம்ம வந்து மைதா மாவு சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நைஸ் ரவா நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு நான் வந்து மைதா மாவு சேர்த்து அந்த முட்டையோட மிக்ஸ் பண்ணி பார்க்குறேன். பத்தலை அப்படின்னா நம்ம வந்து ஒரு அரை கப்பு திரும்ப எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். தூள் உப்பு சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கிறேங்க. அது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். பாருங்கள், மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது. நான் அதனால் இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு நான் வந்து மாவு சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு சரியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஏன்னா மாவு ரொம்ப லூஸாக இருந்தால் நமக்கு வந்து இந்த ரெசிபி நல்லா வராது. கொஞ்சம் திக்காக இருந்தால் தாங்க நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக வரும். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு தெரியுமா? பிள்ளைங்க எல்லாமே விரும்பி சாப்பிட்ருவாங்க நம்ம ஸ்வீட் கலந்து செஞ்சு கொடுக்கறதுனால. எல்லா மாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் மாவை. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்மூத்தாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ரெசிபி செய்யும்போது நீங்கள் எந்த ரெசிபியை சிம்பிளாக நீங்கள் வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரெடி பண்ணி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நம்ம கடையில் போய் வாங்கி கொடுக்காது, வீட்டிலேயே இந்த மாதிரி ஹெல்த்தாக நீங்கள் ஸ்நாக்ஸ் ஒரு ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுங்க. அது வந்து ரெண்டு பகுதியாக நான் வந்து பிரிச்சுக்கிட்டேங்க. இப்போ வந்து ஒரு பிளேட்டை வந்து திருப்பி போட்டு கொஞ்சமாக நம்ம வந்து நெய்யை அப்ளை பண்ணி எல்லா இடத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி மாவை ஒரு பகுதி மாவை எடுத்து நீங்கள் இந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கோங்க. கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி எல்லாமே ஈக்குவலாக வர மாதிரி நீங்கள் வந்து ஷேப் பண்ணிவிட்டு ஒரு கத்தி வச்சு ஓரத்தை மட்டும் ரெண்டு பக்கமும் நம்ம வந்து கட் பண்ணி சேர்த்துட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் கட் பண்ணிவிட்டு ஒரு ஷேப் எடுத்து நான் ரெண்டு பக்கமும் கத்தியாலேயே கீரல் போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம இந்த மாதிரி கீரல் போட்டு செய்யும்போது உங்களுக்கு டிசைனாக செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. நம்ம வெந்து வரும்போது நல்லா உங்களுக்கு இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஷேப் பண்ணி ரெண்டு பக்கமும் கீரல் போட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். ரொம்ப நீங்கள் வந்து அழுத்தம் கொடுக்காது, லேசாக அப்படியே மேலே லைட்டாக கீரல் போட்டால் நீங்கள் போதுங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நான் வந்து ரெடி பண்ணிட்டு போகிறேன்.
நல்லா சாஃப்டாக வாயில் வச்சதும் அவ்வளோ ஒரு கரைஞ்சி போன மாதிரி இருந்துச்சு தெரியுமா? சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்ததை எடுத்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து சேர்த்துடலாம். ஃப்ளேமை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க, நீங்கள் வந்து கருகிடும். நம்ம எல்லாத்தையும் போட்ட உடனே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம வந்து கொஞ்சம் அலட்சியமாக இருந்தால் எல்லாமே கருகுன மாதிரி ஆகிடுங்க. பாருங்கள், நம்ம அந்த கீரல் போட்டது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அப்படியே வெடித்து வந்த மாதிரி நல்லா ஷேப்பாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம சீக்கிரமே செஞ்சு முடிக்கணும் அப்படின்றதுக்கோசரம் ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இதை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாலும் கருகிடும். உள்ளேயும் நமக்கு நல்லா வந்து மாவு வெந்து வராது. அதனால் நீங்கள் சிம்மில் வச்சுட்டு அப்படியே திருப்பி திருப்பி போட்டு கிட்டையே இருந்து நல்லா வேக வச்சு நீங்கள் வந்து எடுத்துருங்க. பொன்னிறமாக ஆற வரைக்கும் நல்லா வேக வச்சிடணுங்க. நம்ம மைதா மாவில் செய்கிறோம், அதனால் ஹெல்த் இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. என்னைக்காவது ஒரு நாள் மைதா மாவு சாப்பிட்றதுல ஒன்றும் நமக்கு வந்து தப்பு இல்லைங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நான் வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொன்னிறமாக வர வரைக்கும் எடுத்தால் தான் உங்களுக்கு மாவு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் உள்ளே வெந்து. சும்மாலாம் சொல்லுங்க, அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. பிள்ளைங்க செஞ்சு கொடுத்தோன்னே எல்லாமே தட்டையே காலி பண்ணிட்டாங்க. நம்ம எப்பயுமே கொஞ்சமாக செய்யும்போது எந்த ஒரு ரெசிபியாக இருந்தாலும் சீக்கிரமே காலி ஆகிடுங்க. நம்ம நிறைய செஞ்சோம் அப்படின்னாக்கா எல்லாமே அப்படியே கிடக்கிற மாதிரி ஆகிடும். முட்டையோட ஸ்மெல் பிடிக்கல அப்படின்றதுக்கோசரம் தான் நான் வந்து தயிர் சாப்பிட்றவங்களுக்கு தயிர் சேர்த்து நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் புளிப்பு சுவையோடு நல்லாவே இருக்கும் இந்த ரெசிபி. செகண்ட் பேட்சும் அதே மாதிரியே தான் போட்டு நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்ருக்குறேங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த ரெசிபி எந்த அளவுக்கு வந்திருக்கு, நமக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. அவ்வளோதான். அதே மாதிரி செகண்ட் பேட்சும் எடுத்துகிட்டு நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கையில் எடுக்கும்போதே அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு தெரியுமா? நல்லா உங்களுக்கு வந்து வெடித்து வெடித்து எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கடையில் போய் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்காது, வீட்லேயே ஹெல்த்தாக ரெசிபி செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.